அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் புத்தாண்டுடைய பலன்களை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு உரையில் இரண்டு கத்தின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் உங்களோட வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடைபெறப்போகுது. உங்களை தேடி வரப்போகும் மாபெரும் சக்தி, அந்த சக்தியினால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளும் தீரப்போகுதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாங்க. வாய்ப்பை பயன்படுத்திங்க, அப்படிப்பட்ட கிடைக்கக்கூடிய அந்த சக்தியை பயன்படுத்துங்க. நிச்சயம் நீங்கள் கரை சேரப்போவது உறுதி. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே குருவனுடைய வக்ர அதிசார பயிற்சி பலன்கள் மற்றும் சனியோட வக்ர நிவர்த்தி பலன்களாக பதிவிட்டு வச்சு பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தர ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, meena ராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சனி பகவானுடைய மாற்றம் இல்லை, அதே ராசியில் தான் இருக்க போகிறார். என்ன ஒரு நல்ல விஷயம்னா, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் பயணிக்க போகிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் முடியும் பொழுது தான் Revathi நட்சத்திரமான உங்கள் நட்சத்திரத்தில் காலடி எடுத்து வைப்பார் சனி பகவான். அப்போது நீங்கள் தயாராக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். புதிய பொறுப்புகள் கிடைக்க போகுது. Kudumbam என்று உங்களுக்கு உருவாகப் போகிறது. வேலைப்பளு அதிகப்படியாக கிடைக்க போகுது. உங்கள் திறமைக்கு உழைப்புக்கு சரியான தீனின்ற மாதிரி நல்ல ஒரு பொறுப்பு, உத்தியோகம், tholil போன்ற விஷயங்கள் அமைவது உறுதி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த வேலையை முடிக்க முடியாமல் பெண்டிங் தாங்க இருக்குது அப்படின்னு தான் புலம்புவீங்க. வேலை இல்லைன்னு உங்களால் சொல்ல முடியாது. ஸோ மேலும் பழைய கணக்கு வழக்கு பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய வருடமாக இது இருக்கும். ஏற்கனவே ஒருத்தவங்க துரோகியாக இருக்காங்க, இல்லை எதிரியாக இருக்காங்க, யார்கிட்ட பணம் காசு வாங்கியிருக்கீங்கன்னா அந்த துரோகி எதிரிகள் பிரச்சனையை முடித்து அந்த கடன் சம்பந்தமான பிரச்சனையை முடிக்க போகிறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். இது ஒரு பக்கம் இருந்தால் பன்னிரெண்டு இருக்கக்கூடிய ராகுவானுடைய பயிற்சியும் கிடையாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராகுவான் தன்னுடைய சதய நட்சத்திரத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. பன்னிரெண்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வீடு மாற்றம், வேலை மாற்றம் அல்லது சில உறவுகளையே மாற்றுவீங்க. அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக நடக்கும். மேலும் உங்களுடைய மீன ராசிக்கு ஆறாம் இட சிம்மத்தில் கேதுவான் அமர்ந்திருக்கிறாரு. அவரும் தன்னுடைய மக நட்சத்திரத்தில் பயணிப்பார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அப்போது Revathi நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த கேதுவானுடைய பரிபூர்ண அருள் உண்டு. அப்போது படிக்கிற மாணவர்களுக்கு சூப்பராக ஒரு வருஷம் இந்த வருஷம். கண்டிப்பாக மிகப்பெரிய அளவு படிப்பில் ஜெயித்து காட்டக்கூடிய வல்லமையை, ஞானத்தை, அறிவை இந்த கேதுவான் கொடுக்குறாரு. புதிய படைப்பாளிகளை உருவாக்குவார். நீங்கள் மிகப்பெரிய ஒரு டேலண்ட்டில் வெளிப்படுத்தி, திறமையை வெளிப்படுத்தி பாராட்டுகளும் பரிசுகளும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெறுவீங்க. ஆராய்ச்சி சம்மந்தமான படிப்பு, மருத்துவம் சம்மந்தமான படிப்பில் ஜெயிச்சு காட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. மேலும் நீதித்துறையில் லாயராக, வழக்கறிஞராக நீங்கள் இருந்தீங்கன்னா அதில் பல வழக்குகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமை இந்த கேதுனுடைய நட்சத்திர பயிற்சியால் கிடைக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது நடக்கும். மேலும் என்னதான் கேதுவான் நல்லதை செஞ்சாலும் இன்னொரு பக்கம் தேவையில்லாத மருத்துவ செலவுகளை கொடுக்கத்தான் செய்வார். உங்கள் Family யில் இருக்கக்கூடியவங்களுக்கு தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படும். மேலும் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் என நான்கு கிரகங்களும் தனுசு ராசியில் அமர்ந்திருக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் பிறக்கிறது. அப்படி பார்க்கும்போது மிக முக்கியமாக இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, தொழில், சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறதும், மேலும் மாமியார் வீட்டு வழிகள் இருக்கக்கூடிய விஷயத்தில் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. தேவையில்லாத விரைய செலவுகளை, அதீத செலவுகளை வீட்டிலேயோ மாமியார் வீட்டிலேயோ செலவு பண்ணிடாதீங்க. சரிங்களா? சொத்துக்கள் வரும், இல்லை பங்குகள் கிடைக்கும், பின்னாடி நமக்கு கொடுத்துருவாங்க, பின்னாடி நமக்கு செஞ்சிருவாங்க அப்படின்னு நம்பி நீங்கள் அதிகமான முறையில் செலவு பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? தேவையில்லாத பயணங்களை குறைச்சிக்கிறது நல்லது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு உரையில் இரண்டு கத்தின்னு சொன்னேன். அந்த மாதிரி ஒரே குடும்ப வாழ்க்கைக்குள் உங்களுடைய வாழ்க்கையில் கணவனா குழந்தைகளா, மனைவியா குழந்தைகளா, கூட பிறந்தவங்களா நம்மளுடைய குடும்பமா அப்படின்ற ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். ஸோ கண்டிப்பாக அப்படிப்பட்ட ஒரு குழப்பங்கள் உங்களுக்கு நீடிக்கும். இதில் நல்லது எது கெட்டது அப்படின்றத யோசித்து பார்த்து செய்யுங்க. அதே போல் ஒரே நேரத்தில் இரண்டு விதமான பதவிக்கு போட்டியிடக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ உங்களோட போட்டி போடுறதுக்கும் ஆளுகள் இருப்பாங்க. ஸோ நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல, தொழில் பண்ணக்கூடிய இடத்துல, அல்லது நீங்கள் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு வேலைக்கு இரண்டு பேர் போட்டியிடக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரெண்டு பேருமே டேலண்டாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட போட்டியாளர்களை நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். வேறு வழியில் கடுமையாக நீங்கள் உழைச்சி தான் எஃபர்ட் போட்டு தான் ஆகணும். ஓகேங்களா? ஜெயிக்கணும்னா. ஆனால் இந்த ஒரு நேரத்தில் மாபெரும் சக்தி உங்களை தேடி வரப்போகுது. காரணம் குருவனுடைய பெயர்ச்சி. மிதுனத்தில் இருக்கக்கூடிய குருவான் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி பெயர்ச்சி அடைஞ்சு கடகராசிக்கு போய் அவருடைய பார்வை ஒன்பதாம் பார்வை உங்களுடைய மீன ராசியின் மீது பதிகிறது. மேலும் Revathi நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுடைய வீடு மிதுனம், அதிலிருந்து தான் அவர் பயிற்சி அடைகிறார். அப்படி பார்க்கும்போது நிச்சயமாக தெய்வத்தினுடைய சக்தி உங்களுக்கு கிடைக்க போகுது. பெண் சக்திகளால், அதாவது Revathi நட்சத்திரக்காரங்க உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களாலோ அல்லது நட்பு தோழியாக பழகக்கூடிய பெண்களாலோ மாபெரும் ஒரு நல்லது நடக்க போகுது. உங்களுக்கு ஒரு முதலாளியாக இருக்கிறாங்க, அதிகாரியாக இருக்கிறாங்க, உங்களுக்கு மேலே இடத்துல ஒரு வேலை பார்க்குறாங்க அப்படின்னு பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மாபெரும் ஒரு நல்லது உங்களுக்கு நடக்கும். பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொன் பொருள் சேர்க்கையோடு பெண்ணும் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அல்லது திருமண வாழ்க்கை நடக்கும். இதுக்கு வாய்ப்பு உண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். Revathi நட்சத்திரக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக வணங்க வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னா விநாயகர் தாங்க. கோயிலில் இருக்கக்கூடிய யானைக்கு முடிந்தால் உங்களால் முடிஞ்ச உணவு விஷயத்தில் அன்னதானமாக கொஞ்சம் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. விநாயகருக்கு விடலை தேங்காய், சிதறு தேங்காய்னு சொல்லுவோம். எந்த ஒரு காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி அதை உடச்சி நீங்கள் அதுக்கப்புறம் வழிபட போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. தவறாமல் அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.